கரெக்டா சொல்லு நீ சொல்றது கரெக்டா சொல்லு.
ராஜா, நீங்க என்ன சொல்றீங்க?
அந்த மாரி வந்தாங்கன்னா
இது வந்து ஒரு கமெண்டா என்கிட்ட சொல்றீங்களா, இல்ல அங்க நடந்ததை என்கிட்ட சொல்றீங்களா? தெளிவா சொல்லுங்க.
வச்சுதா நீ சொன்ன மாரி பாக்கணு
சிஎஸ் அண்ணா தமிழ் அன்பர் வணக்கம் அப்படின்னு யாது குணசேகரன் அர்த்தநாரீஸ்வரர் கோயில் மனைவியில் இருக்கு. அப்படியா? சரி சரி, கண்டிப்பா போகலாம் கேஆர்சிமா. எனக்கும் அந்த வார்த்தை சுத்தமா பிடிக்காது. நீங்கள் கண்டித்தது சரிதான். சூப்பர் முருகன் அண்ணா. என்னடா பச்சை சட்டை காணோம்? ஆமா சிஎஸ் அண்ணா, நானும் கவனிக்கவே இல்ல. எங்க போச்சு சிஎஸ் அண்ணா, என்னாச்சு? ஹரிணி அக்கா மடமடன் லைக் பண்ணுங்க ஊட்டிக்கலாம். சூப்பர் கண்ணன் தங்கப்பிள்ள. கண்ணன்மா உங்களோட பாட்டு எல்லாம் செம்மையா இருக்கு. அந்த வீடியோஸ்ல போடுற பாட்டு எல்லாமே செலக்ட் பண்ணி செம்மையா போடுறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கண்ணன்மா. கேஎஸ்சி நாகராஜன் ராஜா முருகன் சோக வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சோகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. இந்துமதி சோகோ யாது முன்னே கூப்பிட்டுருக்காங்க. சிஎஸ் சோகோ இனியர் வணக்கம். யாது முறை சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. பேருந்து பயணத்தில் ஜன்னலோரும் நிலா. பேருந்து பயணத்தில் ஜன்னலோரும் நிலா அப்படின்னா என்னது? நல்லா இருக்கும் ஒண்ணு சொல்லும் போதே நல்லா இருக்கு. ஐயோ சாமி, இது பாடல், ஆனால் என் காதல் வழியை சேர்த்து டைப் பண்ணேன். சாரி தங்கப்பிள்ளை, அது வந்துட்டு ராஜாம்மா சத்தியமா அது பாட்டுன்னு எனக்கு தெரியாது. நான் தான் ஒரு டியூப்லைட்னு உங்களுக்கு தெரியும்ல.
குடிக்கிறாங்க, சொல்றதா சொல்லிட்டுதா சொல்றாங்களா?
உங்களிடம் அனுமதி கேட்டுதானே அனுப்புனேன். அனுமதி கேட்டீங்க, ஆனா அது பாட்டா அது? சாரிடி சாமி, எனக்கு தெரியலடி அம்மாக்கு. சாரிடி தங்கப்பிள்ளை ராஜாம்மா. சரி எழுதுங்க, அனுப்புங்க அனுப்புங்க. ஜனவரி ஒன்பதாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் ஆஹ் கெடா விருந்து நடைபெறும். உறவினர்கள் வருவார்கள். நீங்க கண்டிப்பா வருகிறேன் என்று சொன்னால் முழு புகழ் திருவிழா. அச்சோ பாலு அண்ணா, ஆஹ் பாலு அண்ணா நீங்க சாப்பிடுங்க. நான் வந்து ஆஹ் நான் கண்டிப்பா ஒரு நாள் வரேன் பாலு அண்ணா, சரியா? கண்டிப்பா நான் ஒரு நாளைக்கு வரேன். நீங்க இந்த வருஷம் கொண்டாடுங்க, நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா நான் வரேன். நீங்க சொன்னதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வளர்த்துட்டேன்னு வாழ்க்கை. பாசம் நிறைய கவிதை கமெண்ட் உங்களுக்கு காட்டவில்லையா? இல்ல கிஷோரண்ணா, வரல, வரவில்லை கிஷோரண்ணா. நீங்க வந்து பேய் கம் பேய் கதையை எழுதுங்க அண்ணா. ஆஹ் வலிய தாங்காம துடிச்சியா, வலிய தாங்காம துடிச்சியா, கடைசி நிமிஷம் என்ன நினைச்ச? ஒன்னா அடிச்சு மிரட்டி என் பிரிவை ஏற்ற போது அவன் சிரிச்சானா? நீ அதை எதிர்த்து பேசும்போது அவன் முறைச்சானா? ஐயோ கேர் ராஜம்மா. ஓகே ஓகே, ராஜாமாக்கும் இவ்வளோ வலிகள் இருக்கு. ராஜாம்மா ஏன் நீங்க இதை போட்டு இப்படி புடிச்சு தொங்கிட்டு இருக்கீங்க? விட்டு தள்ளுங்க, விட்டு தள்ளிட்டு அடுத்ததை பாருங்க ராஜாம்மா. ஆ? நாகராஜன் ராஜா சகோ ராஜாவாக இருக்கணும், ராணியை தேடக்கூடாது, ராஜ்யத்தை தேடணும். சூப்பர் சீசனா, மாசான ஒரு கமெண்ட் ராஜாவுக்கு.
சும்மா இங்கதா
ஹாய் சகோ, வாருங்கள் மகுடீஸ்வரன், நல்லா இருக்கீங்களா? live வந்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க சொல்லுங்க.
தோச ஊத்துற நேரத்துல
சிஎஸ் சகோ செம்ம.
ம் அதுல அவ தண்ணிய கலந்துட்டு கத்தி எடுத்து பிடிச்சிக்கணும்
அருமை. இன்னைக்கு தான் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். வாங்குறது பிரைஸ்ல வாங்குறதா? சரி சரி மகுடீஸ்வரன், மிக்க நன்றி. என்னோட வீடியோஸ்க்கெல்லாம் கமெண்ட் கொடுங்க மகுடீஸ்வரன்மா, சரியா? ஹாய் உதயா தங்கமண்ணா வணக்கம். உதயா தங்கமண்ணா வரங்கண்ணா வணக்கம். இனிய இரவு வணக்கம் தங்கப்புல, நலமா சாப்பிட்டேன்? நல்லா இருக்கேன், நான் சாப்பிட்டுட்டேன்.
கையோட ஊத்திருவேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா?
பொய் பொய்ய நடிக்காத.
மகுடீஸ்வரன் சுகோ வணக்கம் அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. கேஎஸ்சி முருகன் சுகோ நன்றி அப்படின்னு சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க.
கொதிச்சுட்டு கிடக்கு நைட்டு
ராஜாமா ரெண்டு மா ரெண்டு மாசம் ஆச்சு நீங்க ஜாயின் பண்ணி, மூணு வருடம் ஆச்சு பிரிஞ்சு.
நைட்டு இருமல் வந்தா குடிக்கணுங்க. அதனால முதல்ல பச்சை தண்ணி குடிச்சு எண்ணெய் ஊத்திட்டேன்.
இன்னைக்கு பாத்தீங்களா ராஜா? இன்னைக்கு பாத்தீங்களா சொல்லுங்க, நான் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கேன். பாத்தீங்களா? உதயாமணின்ற சுகோ வணக்கம் சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. டக்கு டக்குன்னு கமெண்ட் எழுதுங்கள் உறவுகளை. சூப்பர் முருகன் அண்ணா. அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். உதயா தங்கமண்ணா, முருகேசன் சகோ தமிழ் அன்பன் வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க. Harini and Renga பாசமலர் சார்பாக யாதும் ஊரே அருமை. ஆனால் இன்னும் ரோட்ல பாப்பேன், என்ன பார்க்க அவள் வருவாளா என்று. ஐயோ ராஜா, நீ ஏண்டா அப்படி இருக்க தம்பிமா? ராஜாமா உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும்னா, கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளைங்கெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறமும் டிவோர்ஸ் வாங்கிட்டு போறாங்க. நீ ஏன் அதை போட்டு புடிச்சு தொங்கிட்டே இருக்க ராஜா? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை கண்டிப்பா நீ தேடு ராஜா. சிஎஸ்என் சொன்ன மாதிரி நீ வந்து ராணியை தேடாத, நீ ராஜ்யத்தை தேடு. நீ ராஜ்யத்தை தேடினா ராணி தானா வரும் ராஜாமா, சரியா? ஆஹ் இந்த பாசமலர் குடும்பத்து உறவுகளோட ஒரு அன்பு வேண்டுகோள் நீ நினைச்சுக்கோ.